Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு கேஷுவலான ப்ளாக் தான். இது வந்து போட வேணாம், அப்லோட் பண்ண வேணாம்னு நினச்சேன். எப்படி இருந்தாலுமே ஒரு பார்சல் வந்துச்சுன்னா நான் வந்து வீடியோ எடுப்பேன். சரி, அப்படியே அப்லோட் பண்ணிடலாமேன்னு கொஞ்சம் சீன் போட்டேன். அது வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஆசை எனக்கு. ஒரு 5 இயர்ஸ் பேக் இதை வாங்கியிருந்தேன். அதோடு அது விட்டுட்டேன். மறுபடியும் நான் வந்து இப்போ தான் இதை ஆர்டர் பண்ணி வாங்குகிறேன். இதை வந்து பிரிக்கிறதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. இது வந்து எல்லா யூடியூபர்ஸ்க்கும் தேவைப்படும். எது உங்களுக்கு இப்போவே தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஒரு வழியாக அது வந்து நான் பிரிச்சுட்டேன், ஓப்பன் பண்ணிட்டேன். எஸ், மைக் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து எப்படி இருக்குதுன்னு தெரியல. நார்மலான ஒரு பிராண்ட் தான். இது எப்படி யூஸ் ஆகுது அப்படின்றத நான் செக் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் யூடியூப் ரன் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு மைக் தேவைப்படுதுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு தனியாக கூட டிஎம் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இதில் ஒரு மைக் கொடுத்துருந்தாங்க. இது எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் மாட்டிக்கிட்டு நம்ம பேசலான்ட்டு. அதை நான் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம வந்து ஃபோனில் கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த மைக்கை ஆன் பண்ணணும். ஆன் பண்ணால் உங்களுக்கு இதெல்லாம் இருக்கும். இதில் இந்த கிட்டில் இதெல்லாமே உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சார்ஜர் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதை வந்து ஃபோனில் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். எப்படி இருக்குது அப்படின்றது வந்து பேசி பார்க்குறேன்.
போனாச்சு. இதில் எப்படி ஆன்
ப்ளக் பண்ணாலே ஆன் ஆகிடுமான்னு எனக்கு தெரியல இது. ஹலோ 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 ஹலோ, எப்படா தெரியும் நமக்கு இது? தெரியல எப்படி பண்ணுறது. ஃபஸ்ட்டு வந்து நான் இப்போ எதுவுமே இல்லாத வந்து பேசுகிறேன். இப்போ வந்து நான் வந்து இந்த ஃபோனை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு பேச போகிறேன், சரியா? இப்போ வந்து ஃபோன் கனெக்ட் பண்ண போகிறேன். ஹலோ ஹலோ ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்குன்னு தெரியல வாய்ஸ் பார்க்கலாம். ரொம்ப ஸ்லோவாக பேசுகிறேன், இப்போ தான் பார்க்க முடியும். அதுக்கு ரொம்ப ஸ்லோவாக பேசுகிறேன். இப்போ மறுபடியும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேவா? இப்போ நான் வந்து இது வந்து ஃப்ளக் வந்து பண்ணாமல் வந்து நான் பேசுகிறேன். இப்போ வந்து ஃப்ளக் பண்ண போகிறேன். ஹலோ, ஸ்லோவாக பேசுகிறேன் because வந்து அப்போ தான் நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குது வாய்ஸ் அப்படின்றது தெரியும். ரொம்ப நாள் ஆசை எனக்கு இது வாங்கணுன்ட்டு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ஓகேவா?
Hi hello friends, welcome to our channel. எனக்கு ஒரே ஹாப்பியாக இருக்குது because என்னோட வந்து பல நாள் கனவு இது, இந்த மைக் வாங்கணுன்ட்டு வாங்கிட்டேன். எல்லாமே என் கை கூட வந்து சேர போகுதுன்னு நான் நம்புகிறேன். நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை.